Hi people, God bless you. கர்த்தர் நல்லவர். Today is January 27th. God is going to abundantly bless us with all His grace and favor.
Amen.
அவருடைய எல்லா கிருபையும் இரக்கத்தையும் கொண்டு இந்த புது வாரத்தில், இந்த திங்கக்கிழமையில ஜனவரி மாதம் 27ஆம் தேதி, இப்போ தான் ஆரம்பிச்ச மாதிரி இருந்துச்சு.
ம்.
அதுக்குள்ளே பாருங்க, 27 தேதி, 27ஆம் தேதி இருக்கிறோம்.
ம்.
கர்த்தர் தொடர்ந்து நம்மை ஆசீர்வதிக்க, வழி நடத்த அவர் வல்லவராக இருக்காருன்னு நான் விசுவாசிக்கிறேன்.
ஆமென்.
அதனால தான் கர்த்தர் இந்த ஜெபமே ஜெயம் என்கிற இந்த அற்புதமான இந்த ப்ரோக்ராமை என்ன பண்ணுறாரு, நமக்கு கொடுத்துருக்கிறாரு நான் விசுவாசிக்கிறேன். உண்மையாகவே சொல்லுகிறேன், ஜெபமே ஜெயம்.
ஜெபமே ஜெயம்.
வார்த்தையின் அடிப்படையில் ஜெபிக்கிற ஜெபம் ஜெயம்.
ஆமென்.
கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்து நம்மை எல்லா குறைவுகளிலிருந்தும் வெளியே கொண்டு வர கர்த்தர் தம்முடைய வார்த்தையை நமக்கு அனுப்புகிறார்.
ஆமென். ஆமென்.
வார்த்தையை அனுப்பப்படுகிற ஒரு அற்புதமான நிகழ்ச்சி அது இருக்கிறது. ஆகவே நாம் ஜெபித்து கர்த்தருடைய பிரசனமும் ஆளுகையும் இந்த நாளிலே நம்மோடு கூட இருக்க வேண்டும் என்று நாம் விரும்பி ஜெபித்து கர்த்தருடைய ஆவியானவரை வரவேற்று, ஆவியானவர் இல்லைன்னா நம்மளால வார்த்தையை படிக்கவும் முடியாது, பிரசங்கம் பண்ணவும் முடியாது, இதை புரிந்து கொள்ளவும் முடியாது, தியானிக்க முடியாது, ஜெபிக்கவும் முடியாது.
ஆமென். ம்.
அதனால ஆவியானவர் நமக்கு ரொம்ப வேணும்.
ம்.
ஆகவே இந்த அற்புதமானது காலை வேளையில ஆவியானவர் வரவேற்போமா? சொல்லுங்க, welcome Holy Spirit.
Welcome Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவரே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் எங்களை கழுவுங்க, எங்களை சுத்திகரிங்க.
பரிசுத்த ஆவியானவரே, இயேசுவின் இரத்தத்தினாலே எங்களை கழுவுங்க, எங்களை சுத்திகரிங்க பிதா.
பிதாவே, நீர் எங்களுக்கு கொடுத்த ஆவியானவருக்காய் உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம்.
நீர் எங்களுக்கு கொடுத்த ஆவியானவருக்காக உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம்.
எவ்வளோ நன்மைகளை எங்களுக்கு செய்திருக்கிறீர்.
ஆமென். நன்றி.
கர்த்தர் கற்பித்த ஜெபத்தை பண்ணுவோமா? பண்ணுங்க. இருக்கிற எங்கள் பிதாவே, நாமம் பரிசுத்தப்படுவதாக, ராஜ்யம் வருவதாக, ரத்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக.
பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக.
எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும்.
எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும்.
கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல கடன்களை எங்களுக்கு மன்னியும்.
எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமை நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும்.
சோதனைக்கு உட்பட பண்ணாமல் தீமை நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும்.
ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே.
வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே.
ஆமென்.
பிதாவே, நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எவ்வளோ இரக்கமுள்ளவராய், எவ்வளோ மனதுருக்கமுடையவராய் எங்கள் வாழ்க்கையில் இந்நாள் வரைக்கும் நீர் கடந்து வந்திருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆமென். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம்.
இந்த 2025வது வருஷத்தை நீர் எங்களுக்கு தந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
நன்றி ஆண்டவரே.
இந்த வருஷத்தை, இந்த மாதத்துல ஆண்டவரே, இந்த கடைசி சில நாட்களை நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம்.
ஆமென்.
கர்த்தாவே, ஒவ்வொரு நாளும் கண்ணின் கண்மணியை போல பாதுகாத்து, சுகத்தை கொடுத்து, பலத்தை கொடுத்து, ஆண்டவரே பணத்தை கொடுத்து, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற பலத்தை கொடுத்து, ஞானத்தை கொடுத்து, உத்வேகத்தை கொடுத்து, எல்லா கிருபையில கொடுத்து நடத்தி வருகிற தெய்வக்காய் ஸ்தோத்திரம்.
ஆமென். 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 ஆமென்.
இந்நாளிலும் உங்க கிருபை வாழ்க்கையில பெருகட்டும்.
ஸ்தோத்திரம் ஆண்டவர். பெருகட்டும் ஆண்டவர்.
விசேஷமா நாங்கள் தியானிக்கிற வசனங்கள் ஆண்டவரே எங்களுக்கு ஆவியாயும் ஜீவனாயும் எங்களுக்குள்ளே சென்று மாற்றங்களை ஏற்படுத்தட்டும், பெரிய முன்னேற்றங்களை ஏற்படுத்தட்டும்.
ஆமென். ஆமென்.
பரிசுத்த ஆவியான உதவி செய்யும்படிக்கு நாங்கள் இயேசுவின் நாமத்தாலே வாழ்த்தி வரவேற்கிறோம்.
ஆமென்.
இயேசுவின் ரத்தம் ஜெயம் என்று முழங்குகிறோம்.
இயேசு ரத்தம் ஜெயம்.
இயேசுவின் ரத்தம் எங்கள் மேல் விழட்டும், எங்களை பிரதிஷ்டை செய்யட்டும், எங்களை கழுவட்டும், சுத்திகரிக்கட்டும்.
ஆமென். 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 ஆமென்.
நன்மை அளவைகளுக்காய் பேசுகிற இயேசுவின் ரத்தம் ஜெயம்.
ஜெயம்.
தொடர்ந்து நீர் எங்களை எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க.
இயேசுவின் ரத்தம்
உங்க நாமம் மட்டுமே மகிமைப்படட்டும். இயேசுவின் நல்ல நாமத்தினாலே இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
Love you so much people. Thank you for tuning in. இதை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு தொடர்ந்து இந்த வார்த்தைகள் வந்து கொண்டே இருக்கும் என்கிற நம்பிக்கையை, உறுதியை நாங்கள் சொல்லுகிறோம். இந்த வார்த்தை வந்து கொண்டே இருக்கும்.
ஆமென்.
இந்த ஜெபமே ஜெயம் நிகழ்ச்சி நடந்து கொண்டே இருக்கும்.
ம்.
இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டே இருங்க.
ஆமென்.
பலருக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. நான் சொல்றேன் பாருங்க, சின்ன ஒரு ஃபார்வர்ட் நீங்க பல பேரோட உயிரை காப்பாற்ற முடியும்.
ஆமென். ம்.
நான் சொல்லுகிறேன், பிளட் டொனேஷனை விட இது ரொம்ப பெருசு, ரத்த தானத்தை விட பெருசு. ஏனென்றால் பாருங்க, இந்த வார்த்தை உள்ள போகும்போது, நம்பிக்கையை தரும்போது
ம்.
பல விபத்துகள்ல இருந்து குடும்பங்களை காப்பாற்ற முடியும், பல துன்பங்கள்ல இருந்து காப்பாற்ற முடியும், தரித்திர குறைவு கட்டுகள்ல இருந்து நம்ம காப்பாற்ற முடியும், கடன் என்கிற பெரிய சவால்ல இருந்து நம்மால் மக்களை காப்பாற்ற முடியும்.
ம்.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீ விசுவாசிக்கிறியாப்பா?
ஆமென். ஆமா.
What we are doing is we are donating the word. கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து பிரசங்கம் பண்றோம்.
ஆமென்.
இருக்கிறதுல greatest donation.
ம்.
We are not charging anything for this. It's free. God's word is free. But இது இந்த வீடியோஸ்லாம் எடுக்கிறதுக்கு we are spending time, money, energy, everything, and we are giving these things to the people free. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்க, இதை எடுத்து பயன்படுத்துங்க. என்ன நடக்கணும் அவங்களுக்கு சொல்றேன் பாருங்க. இந்த நல்ல வார்த்தைகள் ஆவியாயும் ஜீவனாயும் உங்களுக்குள்ள வந்து, சங்கீதம் 107:20 சொல்லுகிறது, தம்முடைய வார்த்தையை அனுப்பி குணமாக்கி அழிவுக்கு தப்பு வைக்கிறார்.
ம். அழிவுக்கு தப்புவிக்கிறார்.
அந்த வார்த்தை வரும்போது அழிவு நீங்குது.
ம்.
வார்த்தை வெளிச்சம் உள்ள வரும்போது இருள் நீங்குது.
ஆமென்.
வார்த்தை சுகம் வரும்போது பலவீனம் நீங்குது.
ஆமென்.
வார்த்தை ஐஸ்வர்யம் உள்ள வரும்போது தரித்திரம் நீங்குது.
ஆமென்.
அப்போ வரவேற்கணும். வழி அருகே விதைக்கப்பட்ட காரியம் போல இருக்கக்கூடாது. வழி அருகே விதைக்கப்பட்டது போல இருந்துச்சுன்னா காணாம போயிடும். முள்ளுள்ள இடத்துல விதைக்கப்பட்டவர்கள் போல இருக்கக்கூடாது. கற்பாறை நிலம் போல இருக்கக்கூடாது.
ம்.
நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டது போல. அதுலயும் 30 வேணாம், 60 வேணாம், சொல்லுங்க 100 மடங்கு வேணும்.
ஆமென்.
நூறாய் நான் பலன் தர வேண்டும்.
ஆமென்.
அப்படின்னா உங்க மனது எப்படி இருக்கணும், உங்க ஹார்ட் எப்படி இருக்கணும்? யார் மேலே கசப்பு, வெறுப்பு, கோபம் யார் மேலே இருக்கக்கூடாது.
ம். ம்.
முழு இருதயம் அன்பால் நிரம்பி இருக்கணும்.
ஆமென்.
The land, our heart should be seasoned by the word of God.
ஆமென்.
இரவும் பகலும் எப்பொழுதும் எல்லாரையும் குறித்து நல்ல எண்ணங்கள் மட்டும்தான் இருக்கணும்.
ஆமென்.
யார் மேலே கசப்பு, வெறுப்பு இப்படியே இருந்துட்டு இருந்துச்சுன்னா நம்ம செழிக்க முடியாது. அதனாலதான் ஒருவர் மேலே கூட நான் சொல்றேன், உங்களை காயப்படுத்தி, உங்களை துன்புறுத்தி, உங்க மேல பழிகளை போட்டு உங்களை கெடுத்து உங்களை நாசமாக்கினவங்க மேல கூட நீ அன்பு தான் செய்யணும்.
ஆமென்.
யோசிப்ப நினைச்சு பாருங்க. அவனுக்கு இருந்த அதிகாரத்துக்கும் அவனுக்கு இருந்த பவருக்கும் அவனை தேடி வந்து அவனுடைய சகோதரர்களை துண்டு துண்டா பீஸ் பீஸா போட்டிருக்கலாம்.
ம்.
சொல்றான், ஜீவ ரட்சணியம் உனக்கு உண்டாகும்படிக்கு, ஜீவ ரட்சணியம் நமக்கு உண்டாகும்படிக்கு நீ என்னை அனுப்பலடா, கடவுள் தானே அனுப்புனார் அப்படின்றான்.
ம். ம். ம்.
அப்போ நம்மளை விரோதிக்கிறவர்கள் இதெல்லாம் செய்யும் போது அவனுக்கு தெரிஞ்சுக்கணும், அவன் தெரியாம செய்யறான். கர்த்தர் அந்த தீமையை வாழ்க்கையில் நன்மையை மாற்ற வல்லவராக இருக்கிறார்.
ஆமென்.
அவன் இப்படி பண்ணிட்டான், இப்படி பண்ணிட்டான், எனக்கு நன்றியா இல்லை, எனக்கு உண்மையா இல்லை, நான் அவ்வளோ நல்லது செஞ்சான், அவன் எனக்கு இப்படி பண்ணிட்டான், இப்படியே நினச்சிட்டு இருந்தோம்னா கடைசி வரைக்கும் நம்ம இங்கே ஒரே இடத்துல உட்காந்துருக்க வேண்டியதுதான். ஆனால் கர்த்தர் என்ன பண்றாரு பாருங்க, தீமையை நன்மையாக மாத்துறாரு, நமக்குள்ள ஒரு புது வேகத்தை கொடுக்குறாரு.
ம். ஆமென்.
அதனால எது சொல்றேன்னா, இன்னைக்கு கேட்க போற வார்த்தை நமக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தணும்னா, நம்ம பண்ண போற ஜெபம் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தணும்னா, முதலாவது அன்பு நம்ம இருதயத்துல நிரம்பி இருக்க வேண்டும்.
ம். ஆமென்.
எல்லாரையும் மன்னிக்கணும், எல்லாரையும் சகிக்கணும், சகிப்பு தன்மை இருக்கணும், பொறுமையா இருக்கணும். ஆச்சா முச்சால் நம்ம வாழ்க்கை முழுவதும் அப்படியே சண்டை சச்சரவமா இருந்துச்சுன்னா முன்னேற முடியாது. ஆகவே we need to change certain things, we need to repent.
ம்.
ஏன்னா இன்னைக்கு சக்தி வாய்ந்த வார்த்தைகள் வரப்போகுது. அதனால தான் ஆவியானவர் முன்னதாகவே இதை சொல்லுகிறாரு. மாற வேண்டிய இடத்துல மாறணும், திருந்தணும். மன பொருந்தி செவி கொடுத்தால் ஒரு ஆப்பிள் தருவேன்னு சொல்லலை, 2 கிலோ கிரேப்ஸை கொடுப்பேன்னு சொல்லலை, தேசத்தின் நன்மையை புசிப்பாய் அப்படின்றாரு.
தேசத்தின் நன்மை. ம். ம்.
நான் சொல்லுகிறேன், உலகத்தின் நன்மையெல்லாம் உங்க மேஜையின் மேல இருக்கும்.
ஆமென்.
உலகத்தின் எல்லா நன்மையும் உங்கள்கிட்ட வரும்,
ஆமென்.
வரும், வந்தே ஆகணும்.
ம்.
லோடு லோடா வருது சங்கீதா, கெட் ரெடி.
ம்.
ரெடியா?
சரி.
பார்க்கவர்கள் ரெடியா? லோடு லோடா வருதுங்க. இயேசு பிறந்திருக்கிறாரு, வளர்ந்து சின்ன பையனா வளர்ந்துட்டு இருக்கிறாரு. மரியாளும் யோசேப்பும் இயேசுவை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. சாஸ்திரிகள் பல மாதங்களுக்கு முன்பாகவே கிளம்புனாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
ஓட்டகம் நிறைய பொருளையும் விலையேறப்பட்ட பொருட்களையும் ஏற்றிக்கிட்டு அவன் கிளம்பி வந்துகிட்டு இருக்கான். பல ஊர்களை தாண்டி, பாலைவனங்களை தாண்டி ஒட்டகங்கள் வந்துகிட்டு இருக்குன்றது யோசேப்புக்கும் மரியாளுக்கும் தெரியுமா? தெரியாது. அவர்களுடைய கண்கள் இயேசுவின் மேல் இருந்தது.
ஆமென்.
இயேசுவை மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் சடுதியில திடீர்னு பார்த்தா ஒரே கூட்டம். என்னடான்னு பார்த்தா ஒட்டகங்கள் ஏராளம் வந்து நிற்குது.
ஆமென்.
பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை பழத்தையும் சுமந்து கொண்டு திரளான சாஸ்திரிகள் வந்து நிற்கிறார்கள்.
ஆமென்.
அந்த ஏழை குடும்பம் ஒரே வினாடியிலே பெரிய செல்வந்தர்களாய் மாறுகிறார்கள்.
ஆமென்.
இது எப்படி இருக்கு? அதனாலதான் சொல்றேன், அவன் இதை பண்ணிட்டான் அதை பண்ணிட்டான்னு அதை இதையும் பார்த்துட்டு இயேசுவை பார்க்கறத விட்டுறக்கூடாது, அவர் வார்த்தையை பார்க்க விட்டுறக்கூடாது.
ம்.
பிசாசு நல்லா ஏமாத்துவான்.
ம்.
அந்த பிரதர் உங்களை பற்றி என்ன சொன்னான்னு தெரியுமா? உங்களை பற்றி வீடியோ போட்டிருக்காரு பாருங்க. 1000 பேர் வீடியோ போடட்டும், 1000 பேர் தப்புன்னு பேசட்டும், விமர்சிக்கட்டும், இது பிசாசு பிடித்தவர்கள் சொல்லட்டும், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இயேசுவை பிசாசு பிடிச்சவன்னு சொன்னவங்க என்னையும் பிசாசு பிடிச்சவங்க தானே சொல்றானுங்க.
நன்றி ஆண்டவரே. சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள்ன்றார் ஆண்டவர். உன்னை துன்பப்படுத்தி பலவிதமான வார்த்தைகளை பொய்யாய் பேசுவார்கள் என்றால் சந்தோஷப்பட்டு களி கூறு.
ம். களி கூறுங்கள்.
உன்னையும் திட்டுறாங்கப்பா, நிறைய திட்டுறாங்கப்பா.
ம். ம்.
ஆனால் பரலோகத்துல நம்முடைய பொக்கிஷம் பலன் மிகுதியா இருக்கா.
ம்.
பெரிய பணக்காரியா இருப்ப நீ, இங்கேயும் நல்லா இருப்ப, அங்கேயும் நல்லா இருப்ப. கொஞ்சம் கவனிச்சுக்கோமா.
ம்.
பரலோகத்துல சொல்லுவேன், சிஸ்டர் அங்க எப்படி இருப்போம்னு தெரியல, தேவதூதர்களை போல இருப்போம்னு போட்டு. அன்பான சங்கீதா அவர்களே, பூமியில் இருந்தபோது நான் தான் உங்களுக்கு கணவனாக இருந்தேன். உன்னை அறியேன்னு சொல்லிட மாட்டியே.
சொல்ல மாட்டேன்.
ஹாப்பியா இருங்க, ரொம்ப சந்தோஷமா இருங்க. இந்த பூமியில இருக்க போகிற நாட்கள் நீங்க 100 வருஷம் வாழ்ந்தாலும் கட கடன்னு ஓடி போயிடும். திடீர்னு பாருங்க, இந்த வருஷம் கிறிஸ்துமஸ் வந்து நிற்கும். திடீர்னு 2026 ஹாப்பி நியூ இயர்னு சொல்லுவோம்.
ம்.
திரும்பியும் 2026 ஜனவரி மாதம் 27ஆம் தேதி வரும்.
ம்.
ஓடும் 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 ஓடும், கட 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 கடன்னு ஓடிடும். அதனால தான் சொல்கிறேன், ஒவ்வொரு நாளும் சந்தோஷமா இருக்கணும்.
ஆமென்.
ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வீடுகளில் இன்பம் இருக்கணும். ஒவ்வொரு நாளும் உங்கள் வீட்டில் துன்பங்கள் மறையணும். அதுக்கு கர்த்தர் தன்னுடைய வார்த்தையை கொடுத்துருக்கிறார்.
ஆமென்.
ஏன்னா பாருங்க, யோபு 5:10 எவ்வளோ அழகா போட்டிருக்கு பாருங்க. நம்ம நம்பணும், கர்த்தருடைய வார்த்தை மெய் என்று நம்பணும்.
ம்.
இஸ்லாமியர்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு விஷயத்துல ஆச்சரியமா இருக்கு. அவர்களுடைய வேதத்துல போட்டதுதான் மெய், அவருடைய குரான்லையும் ஹதீஸ்லையும் இருக்கிறது தான் மெயின்னு.
மெய். ம்.
ஏன்னா சங்கீதாவுடைய உறவினர் ஒருத்தர், ஒரு குடும்பமே இஸ்லாமியர்களாக மாறிட்டாங்க, இந்துக்கள்ல இருந்து இஸ்லாமியர்களாக மாறிட்டாங்க. அந்த குடும்பத்தில் ஆண்கள் யாருமே நகை போட மாட்டாங்க, தங்கம் போட மாட்டாங்க, பெண்கள் போடுவாங்க. நீங்கள் பொதுவாக பார்த்துருக்கீங்களா, இஸ்லாமியர்களே பார்த்தீங்கன்னா ஆண்கள் என்ன பண்ண மாட்டாங்க, தங்கம் போட மாட்டாங்க, வெள்ளி போட்டிருப்பாங்க. பெண்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, தங்கம் போட்டிருப்பாங்க. நான் ஒரு நாள் கேட்டேன், ஏங்க உங்ககிட்ட இவ்வளோ இருக்கே போடுங்க அப்படின்னு கேட்டா, இல்லை இல்லை போட்டிருக்கு, அவங்களுடைய வேதங்களில் போட்டிருக்கா, தங்கம் போட்டால் ஆண் அந்த உணர்ச்சி, அந்த செக்ஷுவல் டிசையர்ஸ், அந்த காரியங்கள்லாம் வந்து நகை தங்கம் போட்டால் குறைஞ்சிருமா. ஆக நான் போய் பெண்களுக்கு ஏன் போட்டிருக்கீங்க, பெண்களுக்கு நிறைய நகையை போட்டு விட்டு அவங்களை என்ன பண்ணணுமா, அந்த பால் உணர்வுகள், அந்த உணர்ச்சிகள், அது எல்லாவற்றையும் என்ன பண்ணணுமா, அடக்கி வைக்கணுமா. நான் நினச்சேன் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க அது. பெண்களுக்கு நகையை போட்டு அடக்கணுமா, ஆண்களுக்கு வந்து நகை போடாமல் இவங்க அப்படியே இஷ்டத்துக்கு என்ன பண்ணுவாங்களா ஜாலியா.
முழு உணர்ச்சி வசப்பட்டே இருப்பாங்க. அடிச்சா உங்களுக்கு தான் கிலோ கணக்கில் மாட்டி இவ்வளோ நினச்சிக்கிட்டேன். இதை பார்த்து கொண்டிருந்தாலும் பார்த்து கொண்டிருப்பாரு எங்கள் அண்ணன் தான் அவர். இது சயின்டிஃபிக்காகவும் ப்ரூவ்டு கிடையாது, இது உண்மையும் கிடையாது. இது ஏன் எடுத்து நகையெல்லாம் மாட்டிக்கிட்டா உணர்ச்சி வராதா? என்னங்க அது? உணர்ச்சி எங்க வெளியே போடுறது கிடையாது. அதுக்கு உள்ளே இருக்கிற ஹார்மோன்ஸு கடவுள் அதை கொடுத்துருக்கிறாரு. அது தவறான வழியில தகராத காரியத்துக்குள்ள போகும்போது கர்த்தர் வந்து ஆவியானவரை கொடுத்துருக்காரு, இச்சையடக்கத்தை கொடுக்குறாரு. அப்போ தங்கத்தினால நம்மளுக்கு இச்சையடக்கம் உண்டாகல, ஆவியானவர்கள் இச்சையடக்கம் உண்டாகுது. இது ஏன் இதை சொல்றேன்னா, அவர்களுடைய வேதத்துல இருக்கின்றதை நம்பி எப்படி ஒரு நம்பிக்கை வருது, அதுல இருக்கிறா அதுதான் கரெக்ட். அப்ப நான் கேட்கிறேன், ஏங்க அவர்கள் அதை நம்புறாங்களே, அதுல அவ்வளோ பிழைகள் இருக்கிறது, அவ்வளோ தவறுகள் இருக்கிறது, தவறான ஒரு இதை அவ்வளோ நம்பிக்கை அவர்கள் மேல வைக்கும் போது தவறே இல்லாத இந்த சத்திய வேதத்துல நீங்களும் நானும் எவ்வளோ நம்பிக்கை வைக்கணும், எவ்வளோ நம்பிக்கை வைக்கணும், பயங்கரமான நம்முடைய நம்பிக்கையை வைக்கணுங்க. இதுல எவ்வளோ தவறுகள் என்னாலேயே சுட்டி காட்ட முடியும். நான் குரான் படித்திருக்கிறேன், எவ்வளோ தவறுகள், வரலாறு பிழைகள். இதை யாரையும் துன்பப்படுத்தலைப்பா. ஒருவேளை இஸ்லாமியர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வாங்க பேசுங்க, நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன், அதில் இருக்க தவறுகளை காண்பிக்கிறேன். ஆனால் இப்போ உங்களை பெருமையாக தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ பிள்ளைகள் உள்ளது மேலேயே உங்கள் நம்பிக்கை இவ்வளோ இருக்கே, எங்கள் ஆளுங்க தவறே இல்லாதது மேலே நம்பிக்கை வைக்க மாட்டாங்களே, இன்னும் நம்பிக்கை வைங்கன்னு சொல்கிறோம். என்ன சங்கீதா, இது மேலே அவ்வளோ நம்பிக்கை வைக்கணும். யோபு 5:10 படிப்போமா?
ம்.
5:9 படிப்போம்.
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார்.
திரும்பியும் படிங்க, சரியான வசனம். ஷக்காதரா பாதா லரா மாட்டா படிங்கப்பா.
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார்.
செய்கிறார்.
தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார்.
ஆமென். பாருங்க என்ன பண்ண நடக்குது பாருங்க. கர்த்தர் எப்பேற்பட்டவரா இருக்கார் பாருங்க. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறார்.
பெரிய காரியம் அதிசயங்களையும் செய்கிறார். தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து
தாழ்ந்தவர்களை, துக்கிக்கிறவர்களை பாருங்க.
ரட்சித்து உயர்த்துகிறார்.
People, do you get it? ஆங்கிலத்தில் 11 வருது, 11th verse 5:11. He sets on high those who are lowly.
Those are lowly.
குறைவுல இருக்கிறவர்களை, லோவா இருக்கிறவர்களை என்ன பண்றார் ஆண்டவர்? He sets on high.
High.
He sets on high. உயரத்தில் வைத்து, and those who mourn are lifted to safety.
Amen.
அழுது துக்கித்து புலம்புகிறவர்களை என்ன பண்றார் ஆண்டவர்?
துக்கிக்கிற ரட்சித்து உயர்த்துகிறார்.
ரட்சித்து உயர்த்துகிறார்.
ரட்சித்து உயர்த்துகிறார்.
ஆமென்.
சொல்லுங்க, ரட்சித்து உயர்த்துகிறார்.
ரட்சித்து உயர்த்துகிறார்.
நியூ கிங் ஜேம்ஸ் வெர்ஷன்ல இதை பார்த்தேன். இப்போ let's go to Amplified version. பாருங்க, தமிழ் இன்னொரு தடவை படிப்போம். 9, 10 படிக்க.
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார்.
Yes.
தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார்.
Yes, He lifts them, sets them on high, those who are lowly and those who mourn are lifted. He lifts them to safety.
ஆமென்.
பாதுகாப்புக்குள்ள, குறைவில் இருக்கிறவன பாதுகாப்புக்குள்ள உயர்த்துறாரா.
ம். ம்.
என்னால இதை நம்பாம இருக்கவே முடியல. நான் சொல்லுகிறேன், நீங்களும் நானும் இதை 100% நம்பணும்.
ஆமென்.
உயர்த்துகிற தேவன், செழிக்க வைக்கிற தேவன்.
உயர்த்துகிற தேவன், செழிக்க வைக்கிற தேவன்,
நீ துன்பத்துல இருக்கீங்களா? கர்த்தர் என்ன பண்ணுவார் உங்களை? இங்கே கடை, துன்பத்திலே கடை, பரலோகத்துல தான் உனக்கு எல்லாம்னு சொல்றவரா?
ரட்சித்து உயர்த்துவார்.
கிடையாது. என்ன பண்றாரு பாருங்க, ரட்சித்து உயர்த்துகிற.
ரட்சித்து உயர்த்துகிறவர், உயர்த்துகிறார்.
ரட்சிப்புக்குள்ள இந்த உயர்வு இருக்குங்க.
ம்.
ரட்சிப்புக்குள்ள எல்லாம் அடங்கி இருக்கு.
ம்.
ஒரு பஃபே போறீங்க, சாப்பிட போறீங்கன்னா, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு போறீங்க, 500 ரூபான்றா, 1000 ரூபான்றா. நீங்கள் இப்போ அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆரம்பத்தில் லஞ்சுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோ, சூப்புல இருந்து கடைசியில் டெசர்ட் வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ.
ஃப்ரீ.
ஃப்ரீ இல்லை, அது பே பண்ணியிருக்கீங்க. எல்லாமே, எல்லாவற்றையும் நீங்கள் அனுபவிப்பதற்கு தகுதி பெறுகிறீர்கள்.
ம்.
நீங்கள் போறீங்கன்னா அவன் சொல்லிடுவான், சார் இது இவ்வளோ ரூபா சார். சேர்றா அப்படின்னா முடிஞ்சு போச்சு. நீங்கள் சூப்புல இருந்து நீங்கள் அங்கே கடைசியில் சாப்பிட்ற ஐஸ்கிரீம்லேருந்து ஸ்வீட்டில் வரைக்கும் நடுவில் இருக்கிற எல்லாமே 5 கோர்ஸ் லஞ்சோ 7 கோர்ஸ் லஞ்சோ எல்லாத்தையும் சேர்த்து, ஏன் அங்கே இருக்க டிஷ்யூ பேப்பர்லேருந்து அங்கே டாய்லெட் பாத்ரூம்லேருந்து எல்லாமே பயன்படுத்தி கொள்வதற்கு நீங்கள் தகுதி பெற்றவர்கள்.
ஆமென்.
முடியாதுன்னு சொல்லிடுவானா? ஏன்? We have paid, பைசா கொடுத்துருக்கோம். சிலுவையில் ஆண்டவர் ரத்தத்தை சிந்தி பாருங்க, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. இந்தாப்பா கிழிச்சு, இந்தா 7 லிட்டர் ரத்தத்தை பிடிச்சிக்கோ அப்படின்னு ஒரு பாட்டிலில் பிடிச்சி ஒரு ஜாடியில் கொடுத்துட்டா முடிஞ்சு போயிருக்குமே. ரத்தம் சிந்துதல் தானே, இந்தா வச்சுக்கோ அப்படின்னு மனுஷகுமாரன் தேவகுமாரன் என்ன பண்ணியிருக்கலாம்?
ம்.
தேவ ஆட்டுக்குட்டியான ரத்தத்தை கொடுத்துட்டு போயிருக்கலாமே. ஏன் இவ்வளோ அடி, ஏன் இவ்வளோ உத, ஏன் நிர்வாணமா தொங்கி மரிக்கணும்? கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. எனக்கு புரியுதா?
புரியுது.
ரத்தம் தானே வேணும், ரத்த தானம் பண்ற மாதிரி தான் பிடிச்சிக்கோ பாட்டில்.
ம். ம்.
ரத்த சிந்தெல்லாம் பாவம் மன்னிப்பு இல்லை, நான் ரத்தம் சிந்திட்டேன் வச்சுக்கோ அப்படின்னு போயிருக்கலாமே. ஏன் இவ்வளோ ஒரு கொடூரம் மீட்பருக்கு நடந்தது என்றால், உங்க மேலே என் மேலே இருக்கிற சாபம் போடும், பாவம் போடும், தரித்திரம் போடும், குறைவு போடும்.
ம். பாவம் போகணும், தரித்திரம் போகணும்.
சகலத்திலும் அவர் குறைவு படணும், நிர்வாணத்தை அவர் சுமக்கணும், தாகத்தை சுமக்கணும், நோயை சுமக்கணும்.
ம். நோய் போகணும். ம்.
பசியை சுமக்கணும். வயலன்ஸ், தீமையை அவர் சுமக்கிறதுனால தான் இன்னைக்கு நீங்கள் நானும் சொல்றோம், நீதியினால் நான் ஸ்திரப்பட்டிருப்பேன், கொடுமைக்கு தூரமாவேன், பயம் இல்லாத.
தரப்பட்டிருப்பேன், கொடுமைக்கு தூரமாவேன், பயமில்லாதிருப்பேன்.
ஷிகா தரா I can feel the presence of God here. புரிஞ்சுக்க, நல்லா விளங்கிக்க. அது இதையும் கேட்டு குழம்பிக் கொள்ளாதீங்க. விசுவாசிங்க. நீங்கள் நீடித்த ஆயுளுடையவர்களா இருப்பீங்க.
ஆமென்.
ஏன்? அவர் இளமையில மரித்தபடினாலே, அவர் நிர்வாணமாய் தொங்கவிடப்படி அசிங்கப்பட்டபடினாலே நீங்க நல்லா இருப்பீங்க. அவமானப்படாமல் அசிங்கப்படாமல் இருப்பீங்க.
ஆமென்.
குறைவில்லாமல் இருப்பீர்கள், செழித்திருப்பீர்கள், முன்னேறுவீர்கள். கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்காக விடுதலையாகி எழுந்து நிற்பீர்கள்.
ஆமென்.
ஏனென்றால் கர்த்தர் எப்பேற்பட்டவர் பாருங்க, தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை இரட்சித்து உயர்த்துகிறார்.
துக்கிக்கிறவரை ரட்சித்து உயர்த்துகிறார்.
அதனாலதான் சங்கீதம் 112 படிக்கும் போது 3ஆம் வசனம் நிற்கிறோம். உயர்த்துகிறவர் என்ன பண்றாரு? ஆசீர்வதிச்சு ஆஸ்தி ஐஸ்வர்யா அவர் வீட்டில் இருக்கும்படி செய்கிறார்.
ஆமென்.
செய்ய வேண்டியது கர்த்தருடைய வார்த்தை இன்னும் அதிகமாக விசுவாசிக்கணும். ஜெபம் பண்ணுப்பா. Thank you Jesus.
பிதாவே, நன்றி செலுத்துகிறோம். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தால் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் நல்லவரும் நன்மைகளை செய்கிறவருமா இருக்கிறீரே, உமக்கு கோடி ஸ்தோத்திரம் பிதாவே.
செய்கிறோமா இருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
தாழ்ந்திருந்த எங்களை ஆண்டவரே ரட்சித்து உயர்த்தினீரே, அதுக்கு உமக்கு கோடி நன்றி அப்பா. உம்முடைய ஒரே பேரான குமாரனே எங்களுக்காக கொடுத்தீரே, எங்களை மீட்டீரே, உமக்கு கோடி ஸ்தோத்திரம் பிதாவே.
கோடி நன்றி. ஸ்தோத்திரம்,
உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி. உம்முடைய ஆவியானவர் எங்களுக்குள்ளார ஊற்றிருக்கிறதே, அதுக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவர்.
கோடி ஸ்தோத்திரம்.
எங்களுடைய துணையாளரா, எங்களுடைய உதவியாளரா ஆவியானவர் எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி அப்பா.
நன்றி அப்பா.
ஸ்தோத்திரம். இந்த நாளில் ஆண்டவர் இந்த ஜெபமே ஜெயம் ஜெப கொடுகையில் ஆண்டவர் உம்முடைய வார்த்தையை கொடுத்து ஆண்டவரே எங்களை துக்கித்து எங்களை ஆறுதல் படுத்தின கிருபைக்காக உமக்கு நன்றி அப்பா.
நன்றி.
நம்பிக்கையற்ற இருந்த எங்களுக்கு நம்பிக்கையை ஊட்டின உம்முடைய வார்த்தைகளுக்காக ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையே ஆண்டவரே எங்களுக்கு ஆறுதல், உம்முடைய வார்த்தையே எங்களுக்கு நம்பிக்கை தருகிற விஷயம், அதற்காக உமக்கு நன்றி அப்பா என்று நாங்கள் வாசித்தபடியே கர்த்தாவே ஆராய்ந்து முடியாத ஆண்டவரே பெரிய காரியங்களை செய்கிற தேவன் நீங்க நன்றி அப்பா.
நம்பிக்கை தருகிற ஸ்தோத்திரம். ஷாட்டாரா பாபா பாபா காபா ராபா ஷ. எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறீர்.
எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிற தேவன் நீங்க, அதுக்காக உமக்கு நன்றி அப்பா.
Bless your people, Lord. Bless your people, Lord.
இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக உம்மிடத்தில் வந்திருக்கிறேன். இந்த கடன் எப்படி முடியுமோ, அந்த கடன் எப்படி கட்டி தீர்க்கப்பட முடியும், இந்த நோய் எப்படி போக முடியும், இந்த வியாதிக்காக நான் எவ்வளவு செலவு பண்ணுவேன், எத்தனை டாக்டர்ஸை பார்த்துருப்பேன், இப்படி மன வேதனையில போராடி கொண்டிருக்கிறவர்களாக உம்மிடத்தில் வருகிறேன் கர்த்தாவே.
ஓ அவ வருகிற ஆண்டவரே,
கர்த்தாவே, உம்மால கூடாத காரியம் ஒன்றும் இல்லைன்னு சொல்றீரே ஆண்டவரே.
ஒன்றுமில்லை அப்பா.
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறீரேன்னு சொல்றீங்களே ஆண்டவரே. அந்த வார்த்தையை கொண்டு இந்த ஜனங்களை ஆண்டவரே நீர் ஆறுதல் படுத்துவீராக.
சொல்லிடுறேன், ஆறுதல் பண்ணுங்க,
அந்த வார்த்தையை பேசுகிற அந்த ஜனங்கள் மேல கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்கிற தேவனே, இந்த நொடி பொழுதுலே ஆண்டவரே அந்த வியாதியின் பிடியில் அந்த கட்டில் இருக்கிற ஜனங்கள் விடுதலை ஆவார்களாக.
செய்கப்பா, விடுதலை ஆகட்டும்.
கடன் பிடியில சிக்கி தவித்து கொண்டிருக்கிற இந்த நொடி பொழுதுல விடுதலை ஆவார்களாக.
உம்மிடத்திலிருந்து உதவி வரும் கர்த்தாவே. நாங்கள் மனுஷங்களை நோக்கி பார்க்கல ஆண்டவரே. வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தர் எங்களுடைய அப்பாவா இருக்கிறீர். உம்மை நோக்கி உம்முடைய பிள்ளைகளா உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு இறங்குவீராக, ஆண்டவரே.
இறங்குவீராக.
நீர் மன உருக்கத்தின் தேவன், நீங்க இரக்கத்தின் தேவன். உம்முடைய மன உருக்கத்தின்படி நீங்க இறங்கி ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்வீராக.
எஸ் ஃபாதர், விடுதலையாக்குவீராக.
ஜனங்களை விடுதலையாக்குவீராக. ஒரு மிகப்பெரிய விடுதலையின் நாள அந்த நாள் இருக்கட்டும் கர்த்தாவே.
ஆமென்.
ஜனங்களை விடுவிப்பீராக. உம்முடைய அன்பின் நிமித்தம் விடுவிப்பீராக.
விடுவிப்பீராக.
நீர் இதெல்லாம் செய்து முடிக்க நீர் சர்வ வல்லவர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே.
சர்வ வல்லவரப்பா, சர்வ வல்லவரப்பா,
உம்முடைய வல்லமையின்படி செய்வீராக. உம்முடைய வல்லமையுள்ள கரத்தினாலே விடுவிப்பீராக கர்த்தாவே.
விடுவிப்பீராக.
அப்படியே நீங்க செய்யப்படுற கிருபைக்கு உமக்கு நன்றி அப்பா.
நன்றி.
ஆண்டவரே, உம்முடைய பாதத்துல உம்முடைய ஜெபங்களை ஏறெடுக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள இயேசுவின் நாமத்தால ஏறெடுக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்,
ஆமென், ஆமென். ஆண்டவரே, இந்த நேரத்தில் விசேஷமாய் நீர் எங்களுக்கு கொடுத்த அற்புதமான ஆண்டவரே நாட்டுக்காய் ஜெபிக்கிறோம்.
ஆமென்,
ஆண்டவரே எங்களுடைய தமிழ்நாட்டுக்காய் ஜெபிக்கிறோம்.
ஆமென்,
ஆண்டவரே ஒவ்வொரு மாநிலத்துக்காய் ஜெபிக்கிறோம்.
ஆமென்,
தேசத்தை ஆளுகிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறோம்.
ஆமென்,
முதலமைச்சருக்காய் ஜெபிக்கிறோம், பிரதம மந்திரிக்காய் ஜெபிக்கிறோம், ஜனாதிபதிக்காய் ஜெபிக்கிறோம், ஒவ்வொரு எம்எல்ஏஸ்க்காய், எம்பிஸ்க்காய், மினிஸ்டர்ஸ்க்காய் ஜெபிக்கிறோம்.
ஆமென்,
கர்த்தாவே, இவர்கள் ஞானத்தோடு உமக்கு பயப்படுற பயத்தோடு ஆண்டவரே இந்த தேசத்தை ஆளும்படிக்கு நீர் கிருபை செய்வீராக.
ஆமென்,
சத்தியத்தை அநியாயமாய் அடக்கக்கூடாது என்கிற பயத்தை தருவீராக.
ஆமென்,
அன்றைய ஊழிய கதவுகள் ஆண்டவரே சுவிசேஷ வாசல்கள் திறக்கட்டும்.
ஆமென்,
ஆண்டவரே மிஷினரிகள் இன்னும் ஆவியோடும் ஆண்டவரே உம்முடைய வல்லமையோடும் ஊழியம் செய்யும்படிக்கு அனுகிரகத்தை தருவீராக.
ஆமென்,
அற்புத அடையாளங்கள் செய்கிற சக்தியை ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாக எங்களுக்கு நீர் அருளி செய்வீராக.
ஆமென்.
தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன் சொன்னீரே.
நன்றி அப்பா.
இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறோம் பிதாவே, இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறோம்.
ஆமென். இயேசுவின் நாமத்தால் கேட்கிறோம், சுகமாவார்களாக.
நாங்கள் யார் மேல் கைகளை வைக்கிறோமோ அவர்கள் சுகமாவார்களாக. நாங்கள் யார் யாருக்கால் ஜெபிக்கிறோமோ கர்த்தாவே அவர்களுக்கு ஆண்டவரே தெளிவாய் தீர்க்க தரிசனம் சொல்லுகிற கிருபை பெருகட்டும். அந்நிய பாஷையை பேசுகிற நாங்கள் அதற்கு அர்த்தம் சொல்லும்படிக்கு ஆண்டவரே நாங்கள் விண்ணப்பிக்கிறோம்.
ஆமென், ஆமென்,
விசேஷமாய் ஆவியின் வரங்கள் 9 செயல்படட்டும்.
ஆமென்,
ஆவியின் கனிகள் 9 பிறப்பிக்கப்படட்டும்.
ஆமென்,
பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகைக்குள்ளாக எங்களுடைய ஊழியமும் எங்களுடைய வாழ்க்கையும் வரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே.
ஆமென், ஆமென்.
பரமண்டலங்களும் சித்தம் செய்யப்படுகிறது போல பூமியிலும் எங்கள் வாழ்க்கையிலும் சித்தம் செய்யப்படட்டும்.
செய்யப்படுவது போல எங்கள் வாழ்க்கையில் செய்யப்படுவதாக. ஆமென்,
பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் கர்த்தாவே எந்த அற்புதங்களுக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த அற்புதங்கள் நடக்கட்டும்.
ஆமென். அது நடக்கட்டும் ஆண்டவரே, அற்புதங்கள் நடக்கட்டும் இயேசுவின் நாமம்.
அற்புதங்கள் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆபாபா தா கா தாலாகு துருபா ஷெகே தேபலா தரபா.
ஒரிதா தாலாரா பாஷிதா நலாரா பாரிதா.
இதை பார்த்து கொண்டு கர்த்தாவே திருமணமாக வேண்டும், என்னுடைய பிள்ளைகளுக்கு திருமணமாக வேண்டும் என்று கதறிக்கொண்டு அழுது கொண்டிருக்கிற பெற்றோர்களுக்கு பதில் உண்டாகட்டும்.
ஆமென்,
கர்த்தாவே நல்ல மாப்பிள்ளைகளை கொண்டு வருவீராக, நல்ல பிள்ளைகளை ஆண்டவரே பெண் பிள்ளைகளை மருமகளாய் கொண்டு வருவீராக.
ஆமென்.
அற்புதங்கள் நடக்கட்டும். குழந்தை இல்லாதவர்கள் குழந்தைகள் உண்டாகட்டும்.
அற்புதங்கள் நடக்கட்டும்ப்பா. ஆமென், ஆமென்,
வேலை இல்லாதவர்கள் வேலைகள் உண்டாகட்டும். வருமானம் இல்லாதவர்கள் வருமானம் உண்டாகட்டும்.
ஆமென்,
கடன் என்கிற கொடிய நிலை மாறட்டும்.
ஆமென்.
கர்த்தாவே, கொடிய கடன்கள்ல கந்து வட்டியிலையும் இது அதிலையும் சிக்கி தவித்து கொண்டு இருக்கிறவங்க பிள்ளைகளை விடுவித்தருள்வீராக, மனதுருகுவீராக கர்த்தாவே, வழியை தருவீராக, காண்பிப்பீராக கர்த்தாவே.
விடுவிப்பீராக, மனதுருகுவீராக, வழியை தருவீராகப்பா, காண்பிப்பீராக ஆண்டவரே.
ஆண்டவரே, வட்டி கட்டி ஆண்டவரே அந்த கொடுமையிலிருந்த நாட்கள் முடிவுக்கு வரட்டும், வரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே.
ஆமென், ஆமென் இயேசுவின் நாமம்.
நீர் தருகிற செல்வத்தை கொண்டு போய் கர்த்தாவே யாரோ ஒரு இடத்துல வங்கிக்கோ ஆண்டவரே அடகுக்கடைக்கோ கொடுக்கிறது அவ்வளவு நிலை மாறட்டும் கர்த்தாவே.
ஆமென், ஆமென்.
இதை நாங்களே அனுபவிக்கும்படிக்கு நீர் அனுக்கிரகம் செய்வீராக.
செய்வீராக.
நீ சேர்த்ததை நீயே சாப்பிடுவாய் என்று எழுதியிருக்கிறது.
ஆமென்,
அதை அந்நியருக்கு நான் புசிக்க இனி புசிக்க கொடேன் என்று சொன்னீரே.
ஆமென்.
உதவி செய்யும் கர்த்தாவே, மக்களை வெளியே கொண்டு வாங்க, தேசத்தை ஆசீர்வதிங்க.
உதவி செய்யுங்க ஆண்டவரே. வெளியே கொண்டு வாங்கப்பா, தேசத்தை ஆசீர்வதிங்கப்பா,
எல்லாம் உதறிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி பொல்லாதவர்களை விட்டு திரும்பி என் முகத்தை தேடும்போது பரலோகத்திற்கு நான் அவள் பாவத்தை மன்னித்து அவள் தேச ஜெபத்தை கேட்டு தேச சேமத்தை தருவேன் சொன்னீங்களே, சேமத்தை கொடுங்க, வாழ வைங்க, மகிமைப்படுங்க, மகிமைப்படுங்க ஆண்டவரே, வாழ வைங்க.
சேமத்தை கொடுப்பேன். ஆமென். சேமத்தை கொடுங்கப்பா, மகிமைப்படுங்க, மகிமைப்படுங்கப்பா, வாழ வைங்க.
இன்னைக்கு ஆஸ்பத்திரியிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு இன்னைக்கு டிஸ்சார்ஜ் இயேசுவின் நாமத்தினாலே.
ஆமென். இயேசுவின் நாமத்தால்.
கர்த்தருடைய மனுஷனாய் ஊழியக்காரனாய் கர்த்தருடைய அபிஷேகத்தை உடையவனாய் I am discharging people right now in Jesus' name.
Amen. In Jesus.
Be healed and get discharged in Jesus' name.
Amen. In Jesus.
கடன் பிடியிலிருந்து பார்த்து கொண்டவர்கள் சொல்லுகிறேன், கடன்கள் தள்ளுபடியாகி உங்களுடைய பத்திரங்கள் மீட்டு வருவது உங்களுக்கு வரட்டும், சொத்துக்கள் மீட்டு வரட்டும், நகைகள் மீண்டு வரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே.
ஆமென். ஆமென், ஆமென். இயேசுவின் நாமம் உதவி செய்வீராக.
கர்த்தர் உதவி செய்வீராக. நீர் வாலாக்காமல் தலையாக்குகிறவர், கீழாக்காமல் மேலாக்குகிறவர்.
ஆமென், ஆமென்,
பூமியில் எல்லா ஜாதியில் ஜனத்தை விட உன்னை மேன்மையாய் வைப்பேன் என்று சொன்ன உங்களுடைய வார்த்தை நிறைவேறட்டும்.
ஆமென். நிறைவேறட்டும் ஆண்டவரே.
உங்களுடைய நண்பன் அபிரகாமுக்கு நீர் அவனோடு பண்ணின உடன்படிக்கையை இன்றைக்கு உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் ரத்தத்தினாலே நீர் எங்களுக்கு அதை உண்மையாக இந்த புறஜாதியார்களாக எங்களுக்கு மாற்றி தந்திருக்கிறீரே.
ஆமென். நன்றி அப்பா.
அதில் இருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களும் எங்கள் மேல் எங்கள் சந்ததியின் மேல் வந்து பலிக்கட்டும்.
ஆமென்.
நாங்கள் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்போம்.
நாங்கள் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்வர்.
இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம், ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென். Be blessed people. I was led by the Spirit to pray for their people.
ம்
இது தொடர்ந்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம்.
ம்
தொடர்ந்து இது எங்களுக்காக ஜெபிங்க.
ஆமென், ஆமென்,
நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்றுபடுவோம்.
ஆமென்,
இனி நம்முடைய வாழ்க்கையில வெட்கம் என்கிற வார்த்தையே கிடையாது, அவமானம் என்கிற வார்த்தையே கிடையாது, குறைவு என்கிற வார்த்தையே கிடையாது.
ஆமென், ஆமென், ஆமென்,
நல்லா இருப்போம், ரொம்ப நல்லா இருப்போம்.
ஆமென், ஆமென்.
For the glory of God. கர்த்தர் நாமத்தின் மகிமைக்காக பலருக்கு இதை ஷேர் பண்ணுங்க, பலருக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க, இந்த நல்ல ஊழியர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க.
ஆமென்.
இது உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சு அப்படி நீங்க கருதுவீர்கள் என்றால் இந்த நல்ல ஊழியத்திற்காக ஜெபம் பண்ணுங்க. இந்த நல்ல ஊழியத்துல உங்களுடைய பொருளாதார விதைகளை விதைங்க. காணிக்கைகளாலும் அற்புதமான தசமபாகங்களாலும் இதுல இந்த வார்த்தை இந்த ஊழியங்களை தாங்குங்க. தவறே கிடையாது, செய்ய வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமுள்ளவராக இருக்கிறார்.
ஆமென்.
ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, அவனோடு விசனமாய் அல்ல, கட்டாயத்தினால் அல்ல, மனதில் நியமித்தபடி உற்சாகமாய் கொடுக்க வேண்டும்.
ம்.
அப்ப என்ன நடக்குது அப்போ? தேவன் எல்லா கிருபையும் பெருக செய்ய வல்லவராக இருக்கார். 2 கொரிந்தியர் 9:8 will come into action. குறை என்பது வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது. அப்போ வார்த்தைகளை கேட்ட நீங்கள் இதில் விதைக்கும் போது வேதம் சொல்லுகிறது, சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான்.
ஆமென்.
விஷனமாய் அல்ல, கட்டாயத்தினால் அல்ல, மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவுள் இல்லை, உற்சாகமாய் கொடுக்க கடவுள்.
கொடுக்க
உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமா இருக்கிறார்.
பிரியமா இருக்கிறார்.
உற்சாகமாய் செபிங்க, உற்சாகமாய் கொடுங்க, உற்சாகமாய் நல்ல காரியங்களை செய்யுங்க. உங்க வாழ்க்கை தவறான திசையில போகவே போகாது, நல்லா இருப்பீர்கள்.
ஆமென்.
நாங்கள் இதை செய்கிறோம், போதிக்கிறோம், செய்யாம போதிக்கல. நாங்களும் விதைக்கிறோம், நாங்களும் காணிக்கைகளை கொடுக்குறோம், நாங்களும் நல்ல நிலங்களை தேடி பார்த்து விதைக்கிறோம். எங்களுக்கு இந்த வார்த்தை கிடைக்கிற இடத்துல விதைக்கிறோம், gjcf ஊழியர்களை விதைக்கிறோம்.
ஆமென். ஆமென்.
கர்த்தர் இது வரைக்கும் நடத்தி வந்தார். திருமணமாகி எனக்கு என் மனைவி 10 வருடம் ஆகுது. நான் முழு நேர ஊழியத்துக்கு வந்து இந்த வருஷத்தோட 13 வருஷம் ஆக போகுது. அற்புதமாய் கர்த்தர் இது வரைக்கும் நடத்தி வந்தாருன்னா இனி நடத்த வல்லவராக இருக்கார் நம்புறோம்.
ஆமென்.
எபினேசர் நடத்துவார், இனியும் நடத்துவார், உங்களையும் நடத்துவார், உங்கள் பிள்ளைகளை நடத்துவார், உங்கள் குடும்பத்தை நடத்துவார்.
ஆமென்.
Stay strong, stay focused, stay motivated, stay encouraged, stay in love. கர்த்தருடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையை வேலை செய்யட்டும். God bless you people. Love you so much. Thank you so much. Be blessed. Have a wonderful day.